எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக நாலு வகையான வத்தல் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது
ரேஷனில் தரக்கூடிய இலவசமான பச்சை அரிசியில் தான் நம்ம இன்றைக்கி கஞ்சி வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஈஸியாகவே செய்யலாம். வெயில் காலம் கூட ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம சைடிஷ் செய்யாத நேரத்தில் இந்த வத்தல் நம்ம பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைமில் கூட நம்ம ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு பொரித்து தரலாம். ஃபஸ்ட்டு இந்த கஞ்சி வத்தலுக்கு நம்ம அரிசி ஊற போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் இந்த டீ டம்ளர் கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி அளந்து சேர்த்துக்க போகிறேங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். கடையில் வாங்கும் போது இது போல் மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி சேர்க்குறத விட மாவு ஜவ்வரிசி சேர்த்திங்கன்னா நல்ல முறுமுறுப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்ததும் இதை நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை ஊற போட்டுக்கலாம். ஓவர் நைட்டே ஊற போட்டுக்கிட்டேன். அதே நாள் நம்ம அரிசி ஊற போட்டு அரைச்சி நம்ம வேக வச்சு கூழ் காய்ச்சி செய்கிறதுக்கு நமக்கு நேரம் எடுக்கும். இது போல் முந்தின நாளே நீங்கள் அரிசி ஜவ்வரிசியும் ஊற போட்டுக்கோங்க. மறுநாள் நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மறுநாளைக்கு நமக்கு அரிசியும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு முறை தண்ணியில் நல்லா மறுபடியும் அலசி எடுத்துக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நீளமாக இருக்கிறதுனால ஆறு சேர்த்துருக்கேங்க. இதுவே சின்ன சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகாவும் அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு இது போல் ஒரு வடிகட்டியில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்கும் போது இந்த பச்சை மிளகாய் தண்ணி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயை நல்லா அரைச்சிட்டு இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்து அரிசியும் ஜவ்வரிசியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டினால் நான் இதை மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், அரைக்கும் போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இதுவே நீங்கள் இன்னும் கூடுதலான குவான்டிட்டியில் அரைக்கிறீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச மாவில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா கரைச்ச பிறகு நம்ம கொதிக்கிற தண்ணியில் சேர்க்கும் போது நமக்கு டக்குன்னு கட்டிப்படாதுங்க. இது போல் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம வத்தலுக்கு மாவு காய்ச்ச நம்ம தண்ணி வேக வைக்கணும். மொத்தம் பதினாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நம்ம அரிசி எதில் அளந்தோமோ அதே டம்ளரால் பதினாலு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஏழு டம்ளர்னு கணக்கு. ரெண்டு டம்ளருக்கு நம்ம பதினாலு டம்ளர் தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசிக்கு நம்ம தண்ணி அளவு அளக்க தேவையில்லை. இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம பச்சை மிளகாய் தண்ணி சேர்த்துக்கலாம். கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த கூழுக்கான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக கொஞ்சம் கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வத்தல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு நம்ம கரைச்ச இந்த மாவை இது போல் ஒரு கையால் சேர்த்துட்டு ஒரு ஒரு கையால் இது போல் கரண்டியால் நல்லா கலந்துட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கட்டிப்படாமல் இருக்கும்.
கரைச்ச மாவு நம்ம கொதிக்கிற தண்ணியில் சேர்த்ததும் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. டக்குன்னு அடியில் நமக்கு மாவு போய் தங்கி ஒட்டிக்கும். அப்புறம் நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே மாதிரி கலந்துகிட்டே இருங்க. வத்தலுக்கான கூழ் இதே போல் நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கீழே போய் அடியில் தங்காமல் இருக்கும். அடியில் மாவு ஒட்டிக்கிச்சுன்னா நமக்கு எண்ணெயில் போட்டு வத்தல் பொரிக்கும் போது டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இதே மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் கரெக்டாக இருக்குது. நீங்கள் மாவு கரைக்கும் போது அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிக்கோங்க. அப்போது நம்ம கொதிக்கிற தண்ணியில் கரைச்ச மாவு சேர்க்கும் போது நமக்கு கட்டிப்படாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு நமக்கு கட்டி இல்லாமல் கிடைக்கும். அதே சமயம் தண்ணீரோட அளவும் கரெக்டாக இருக்கணும். இதே போல் ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் எதில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரால் ஏழு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க ஒரு டம்ளர் அரிசிக்கு. இப்போது நம்ம மாவு வெந்துடுச்சான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் நான் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கிட்ட இந்த மாவை நல்லா வேக வச்சுருக்கேங்க. இதே போல் நீங்கள் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கிட்ட கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது போல் கையை ஈரப்படுத்திட்டு நீங்கள் மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் ஒட்டாமல் வரும். அப்போது நமக்கு மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். மாவு சரியாக வேகாமல் இருந்தால் நமக்கு கையில் ஒட்டி வரும். பாருங்கள், இது போல் நமக்கு ஒட்டாமல் வரும். மாவோட பதம் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் நல்லா எங்கே வெயில் படுதோ அந்த இடத்துல பாய் போட்டு அது மேலே ஒரு வெள்ளை துணி போட்டுக்கோங்க. காய்ச்சின இந்த கூழை இது போல் ஒரு சட்னி கரண்டியால் எடுத்து இது போல் சேர்த்து நீங்கள் லைட்டாக தடவினீங்கன்னா நமக்கு அழகாக வத்தல் காஞ்சி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதே அளவில் கொஞ்சமாக எடுத்து வட்டமாக இது போல் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சுருக்குன்னு வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சு. வெயில் நல்லா சுருக்குன்னு வரத்துக்கு முன்னாடியே போட்டுக்கோங்க. நம்ம இதுவே நைட்டே நம்ம ஊற போட்டதுனால இது பண்ணுறதுக்கே நமக்கு இவ்வளோ நேரம் எடுக்குது. இதுவே நீங்கள் காலையில் ஊற போட்டு செய்யும்போது நமக்கு வெயில் போயிடும். ஸோ அதனால் நைட்டே நீங்கள் அரிசியும் ஜவ்வரிசியும் ஊற போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போது நமக்கு ஈவினிங் டைமில் நல்லா காஞ்சி இந்த அளவுக்கு நமக்கு வத்தல் ரெடி ஆகிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த துணியிலேருந்து எடுக்கிறதுக்கு நமக்கு அப்படியே எடுக்க முடியாது. இது அப்படியே பிச்சு எடுத்தோம்னா நமக்கு உடஞ்சி வரும். இது போல் லைட்டாக திருப்பி விட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டதும் ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ் அப்படியே விட்டீங்கன்னா வத்தல் எடுக்கும்போது நமக்கு உடையாமல் ஈஸியாக வரும். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்ததும் நம்ம ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ் விட்டதும் லைட்டாக இது போல் ஓரத்துலேருந்து நம்ம பிச்சு எடுக்கும்போது நமக்கு வத்தல் உடையாமல் ஈஸியாக வரும். பாருங்கள், வத்தல் உடையாமல் ஈஸியாக எடுத்துட்டோம்னு. இதுவே நீங்கள் தண்ணி தெளிக்காமல் அப்படியே எடுக்க முடியாது. இது போல் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் அப்படியே விட்டீங்கன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வத்தலையும் நம்ம துணியிலேருந்து வெளியே எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், துணியிலேருந்து எல்லா வத்தலையும் நம்ம வெளியே எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிக்க முடியாது, கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம இதை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தோம்னா கெட்டு போகாமல் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வளவளன்னு இருக்குன்னு. இதை அப்படியே நம்ம ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு வத்தல் நல்லா காஞ்சி ரெண்டு நாள் வரைக்கும் நான் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வத்தல் காஞ்சி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு உடச்சி பார்த்தா மொறு மொறுன்னு உடையணும். இப்போ நமக்கு வத்தல் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை டைரெக்டாக நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாலும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நமக்கு மறுபடியும் லைட்டாக அது நமக்கு நமந்து போன மாதிரி இருக்கும். இது போல் கவரில் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் அந்த மொறுமொறுப்பு தன்மை போகாமல் இருக்கும். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம வத்தல் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். போட்டதும் உடனே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வெயில் காலத்தில் இந்த கஞ்சி வத்தலை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு சைடிஷ் செய்யாத நேரத்தில் இந்த வத்தல் நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக இதை பொரித்து கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ரேஷனில் தர இலவசமான அரிசியில் வச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு கஞ்சி வத்தல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வரும்.
Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வடாம் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரே நாள்லேயே இந்த அவல் வத்தல் நம்ம செஞ்சு பொரித்து சாப்பிட முடியும். ரொம்ப கஷ்டப்படாமல் மாவு அரைச்சி நம்ம கூழ் பதம் பார்க்க தேவையில்லை, வெயில் கூட தேவையில்லைங்க. வீட்டிலேயே நல்லா காய வச்சு நம்ம வத்தலை பொரிக்க முடியும். பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறுமொறுப்பாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த அவல் வத்தல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அவல் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி கடையில் வாங்கும் போது லேஸ் அவல்னு கேட்டு வாங்கிக்கோங்க. பார்க்க அவல் இந்த மாதிரி பேப்பர் போல் இருக்கும். அவலையே நமக்கு ரெண்டு மூணு விதம் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது கடையில் லேஸ் அவல்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வத்தல் செய்ய போகிறோம்.
மொத்தமாக ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லேஸ் அவலில் மட்டும்தான் நீங்கள் வத்தல் செய்ய முடியும். இதுலேயே நீங்கள் கொஞ்சம் தடிமான வர அவலில் நீங்கள் செய்ய முடியாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மொத்தமாக ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு நம்ம அவல் எடுத்தாச்சு. அவல் ரொம்ப க்ளீனாக இருக்கிறதுனால இது நம்ம ஜலிக்கலை, இல்லைன்னா மாவு ஜலிக்கிற ஜல்லடையில் நீங்கள் போட்டு லைட்டாக கொஞ்சம் ஜலிச்சிங்கன்னா சின்ன சின்னதாக ஏதாவது மண் துகள்கள் இருந்தால் கூட நமக்கு க்ளீனாக வந்துடும். ஆனால் இந்த அவல் ரொம்ப க்ளீனாக இருக்கிறதுனால இதை நான் ஜலிக்கலை. அடுத்ததாக நம்ம ஒரே ஒரு முறை மட்டும் இதை கழுவி எடுத்துக்கலாம். ஒரு முறை கழுவுனாலே போதுங்க. திருப்பி திருப்பி நம்ம கழுவ முடியாது. கழுவ கழுவ நமக்கு அவல் கரைஞ்சி நமக்கு கூழ் மாதிரி தண்ணி மாதிரி வெளியே போயிடும். ஸோ அதனால் ஒரு முறை மட்டும் நம்ம கழுவுனா போதும். கழுவுனதும் இது போல் ஒரு ஃபில்டரில் நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சு இதை நம்ம ஒரு ரெண்டு பேட்சாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவலில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம துணியில் கட்டி வைக்கும்போது நமக்கு தண்ணி வடிஞ்சு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு வத்தலுக்கு மாவு நல்லா கெட்டியாக கிடைக்கும். கெட்டியாக இருந்தால் தான் நம்மளால் வத்தல் நல்லா பிழிய முடியும். ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் நம்மளால் வத்தல் பிழிய முடியாது. இது போல் நம்ம மூட்டை கட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. தண்ணி இருந்தால் வடிஞ்சு வந்துடும். நல்லா கெட்டியான மாவாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா கெட்டியான பதத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த மூட்டையை கழட்டி நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. சப்போஸ் தண்ணி இருந்தால் வடிஞ்சு வந்துடும். அப்போ தான் நமக்கு வத்தல் நல்லா பிழிய முடியும். நல்லா கெட்டியான மாவு பதத்தில் இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம ரெண்டு முறை செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நான் ஒரு பெரிய பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வத்தலுக்காக அரிசி ஊற வச்சு மாவெல்லாம் அரைக்காமல் ரொம்ப ஈஸியாகவே வத்தலுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இது டேரெக்டாகவே இது கூட உப்பு சேர்த்து கூட நம்ம வத்தல் பிழிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் காரமாக செஞ்சிங்கன்னா வத்தல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நீங்கள் வாசனைக்காக ஓமம் சீரகம் ரெண்டில் ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு பச்சை மிளகாயும் கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் சீரகம் ஓமம் ரெண்டில் ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாங்க. கைக்கு இந்த மாதிரி நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற போல தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதும் கையை ஈரப்படுத்திக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம நல்லா சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா முறுக்கு குழாயில் நம்ம போட்டு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக நான் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. அப்ளை பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு சைஸில் சின்ன சின்னதாக நம்ம எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவுனா மட்டும்தான் நீங்கள் கையில் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்பவும் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது போல் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சதும் அடுத்ததாக அச்சு குழாய் எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு விருப்பமான எந்த அச்சு வேணுமோ அதில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதில் ரிப்பன் பக்கோடா போடுற மாதிரி அச்சில் தான் போட்டு செஞ்சுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இடியாப்ப அச்சில் போட்டு கூட முறுக்கு மாதிரி பிழிஞ்சு காய வைக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த ரிப்பன் பக்கோடா அச்சு தான் எடுத்துக்க போகிறேன்.
அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம கவரே யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இந்த மாதிரி கவர் இருந்தால் இந்த கவர்லேயே நம்ம வத்தல் பிழிஞ்சு விட்டு காய வச்சுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு காஞ்சிடும். எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் கவரில் காய வைக்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பட்டையாக பிழிஞ்சு எடுக்கிறதுனால சீக்கிரமாகவே காஞ்சிடும். மொத்த மாவையும் இதே போல் நம்ம பிழிஞ்சு காய வச்சுக்கலாம். காய வைக்க நீங்கள் ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சதும் ஓரளவுக்கு வத்தல் காஞ்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் பிளேட்டில் மாற்றிட்டு ஜன்னல் சைடாக நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கும்போது வத்தல் நல்லா முழுமையாக காஞ்சிடுங்க, ஈரப்பதம் இல்லாமல். அப்போ ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இப்போது இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சதும் நான் எப்படி இருக்க காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக முழுக்க நல்லா காஞ்சி வந்ததும் பாருங்கள், வத்தல் நல்லாவே சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போது இந்த காஞ்ச வத்தல் பாருங்கள், நல்லா உடச்சி காட்டுறேன்னு நல்லா மொறு மொறுப்பாக இருக்குன்னு. ஒரே நாள் தாங்க, ஒரே நாள்லேயே நமக்கு வத்தல் நல்லா காஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த வத்தலை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நல்லா கவரில் டைட்டாக போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வத்தல் நமுத்து போகாமல் நல்லா மொறு மொறுப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அவல் வத்தல் எண்ணெயில் போட்டதும் உடனே பொரிஞ்சிடுங்க. அதனால் நீங்கள் எண்ணெய் நல்லா சூடானதும் கேஸ் சிம்மில் வச்சுட்டு வத்தல் போட்டு பொரிச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு நமக்கு பொரிஞ்சு கலர் மாறிடும். பாருங்கள், நான் கேஸ் சிம்மில் வச்சு தான் வத்தல் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். போட்டதும் உடனே பொரிஞ்சு வந்துடுதுன்னு நல்லா சூப்பராக வெள்ளையாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படாமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா அவல் வத்தல். வெயிலில் காய வச்சு கூழெலாம் காய்ச்சாமல் நம்ம அந்த பதம்லாம் பார்க்காம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னே நம்ம ஒரே நாளில் இந்த வத்தல் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். எல்லா வித சாதத்துக்கும் பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி டக்குன்னு வீட்டில் நீங்கள் பொரித்து கொடுக்கலாம். இந்த கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இந்த அவல் வடாம் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோமதி food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் ரவை வச்சு சூப்பரான முறு முறுன்னு ரவை கஞ்சி அப்பளம் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் ஒரு தட்டு சோறு நம்ம சாப்பிட்டுடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி கப்பு எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு மிக்சியில் இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக மாவு பதத்துக்கு இருக்கும். இப்போ இது கூட நம்ம அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதே டம்ளரே பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் கப்பில் அளந்துக்கிறீங்கன்னா அதே கப்பால் தண்ணியும் அளந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ரவை நல்லா தண்ணி இழுத்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கும். இப்போது இது நல்லா கலந்து கொடுத்து பாருங்கள், இந்த மாதிரி திக்காக வந்திருக்கும். இப்போ இன்னும் கூட இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததும் உடனே அரைக்கக்கூடாது. அரைச்சோன்னா நமக்கு தண்ணி அப்படியே மிக்சி ஜார்லேருந்து தெறிக்கும். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா இன்னமும் கொஞ்சம் நல்லா தண்ணி ரவை இழுத்து இன்னமும் கொஞ்சம் திக்காக பதம் வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ அதே மிக்சி கப்பில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மொத்தமாக யூஸ் பண்ணியிருக்கிற தண்ணியோட அளவு வந்து நம்ம ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கும். இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம அடுப்பில் ஒரு நல்ல அடிகனமான குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா பொருளும் எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் ஆறரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அளவுகளை அதே மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. வத்தல் சூப்பராக மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மூடி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணியில் உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரவை ஜவ்வரிசி மாவை இந்த மாதிரி நல்ல ஒரு கரண்டியால் கலந்து கொடுத்துட்டு இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தாங்க சேர்க்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது, அப்புறம் கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ பாருங்கள், கைவிடாமல் இதே மாதிரி கரண்டியால் நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வேக வைங்க. நல்லா அடியிலேருந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுங்க. அப்போ தான் அடியில் போய் ஒட்டாமல் இருக்கும், இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சா போதுங்க, நல்லா வெந்துடும். ரவை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு கஞ்சியோட பதம் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு வரமிளகாய் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த கஞ்சி வந்து நமக்கு வத்தல் போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. ரொம்பவும் ஆற விட்டுடாதீங்க, லைட்டாக கொஞ்சமாக கூல் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வத்தல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்பவும் ஆற விட்டுட்டிங்கன்னா ரொம்பவும் திக்காகி போயிடும். இப்போ நம்ம வத்தல் போடுறதுக்கு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து மாற்றிக்கலாங்க. இப்போ நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சி போயிடுங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே காய வைக்கிறீங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடு ஃபேன் காற்றுல ரெண்டு நாள் வரைக்கும் காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். வத்தல் சரியாக காயாமல் அரைகுறையாக இருக்கும்போதே நீங்கள் எடுக்கவும் வராது. அதே மாதிரி சீக்கிரமாகவும் வத்தல் கெட்டு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துணி விரிச்சிட்டு அந்த துணியில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா நான் வெயிலில் ஒரு நாள் வரைக்கும் காய வச்சேங்க. ஒரே நாளில் நல்லா காஞ்சிடுச்சு. வீட்டுக்குள்ளே நீங்கள் காய வைக்கும் போது நம்ம வெயிலில் காஞ்சி வந்த மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு காஞ்சிருக்காதுங்க. ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சுக்கணும். ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம துணி மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்து வச்சுட்டு மறுநாளைக்கும் இதே மாதிரி ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டுக்குள்ளே ரெண்டு நாள் வரைக்கும் காய வச்சுக்கலாங்க. நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் துணியோட பின் பக்கத்தில் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கண்ணாடி போல் அப்பளம் சூப்பராக இருக்குன்னு. தண்ணி தெளித்ததுக்கப்புறம் உடனே எடுக்காமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அந்த தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக இழுத்து நமக்கு அந்த அப்பளம் வந்து எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நம்ம வெளியே எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிட்டு ஒரு நாள் வரைக்கும் மறுபடியும் வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் இந்த அப்பளம் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போது இதே மாதிரி எல்லாமே எடுத்து நம்ம வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம துணிலேருந்து எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ஒரு தட்டில் காய வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாங்க. நம்ம காய வச்ச வத்தலை அப்படியே எடுத்து நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணவே கூடாதுங்க. நான் வத்தல் போட்ட எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம், எப்போவுமே அப்படியே டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது சீக்கிரமாகவே நமக்கு நமுத்து போயிடும். அந்த அளவுக்கு முறுமுறுப்பாக இருக்காது. ஒரு கவரில் நல்லா டைட்டாக இந்த வத்தல் எல்லாமே நீங்கள் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காற்று போகாத டப்பாவில் போட்டு நீங்கள் வைக்கும்போது நமுத்து போகாமல் ஒரு வருஷம் வரைக்கும் நல்ல முறுமுறுப்பாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரவை வச்சு அப்பளம் போட்டு பாருங்கள், சூப்பராக முறுமுறுன்னு வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அப்போ மறக்காமல் லைக் போடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ எல்லாருக்குமே போய் சேரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோமதி food சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.
Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் javvarisi vadagam எப்படி நல்லா சூப்பராக முத்து முத்தாக எப்படி வீட்டில் ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த javvarisi vadagam பண்ணுறதுக்கு நம்ம மாவை அரைக்கவோ கூழ் காய்ச்சவோ தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த javvarisi vadagam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்துக்கணும். இப்போது இது ஒரு பவுலில் நான் மாற்றிட்டேன். இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஜவ்வரிசி அளந்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டு இதை ஊற வச்சுக்கோங்க. இது மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஜவ்வரிசி நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நல்லா முத்து முத்தாக நமக்கு ஜவ்வரிசி வத்தல் கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வந்துடுச்சு. இது போல் நல்லா கையால் எடுத்து உதிரி விட்டுக்கோங்க. அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும், எடுத்து இது போல் நல்லா உதிரி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஜவ்வரிசியை அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நமக்கு ஊறி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து நல்லா அந்த தண்ணி இழுத்து நல்லா ஊறி இருக்கும். இப்போது இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூட வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. அந்த உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி வரும். இப்போ இது ஊறுறதுக்குள்ளே நம்ம இட்லி தட்டில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஜவ்வரிசியை வேக வைக்க போகிறோம். அதனால் நமக்கு ஒட்டாமல் எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துட்டு இது போல் நல்லா கையால் தட்டி விட்டுக்கோங்க. ரொம்பவும் நம்ம மொத்தையாக தட்டக்கூடாதுங்க. மொத்தையாக இருந்தால் ஜவ்வரிசி வேகாது, நமக்கு சாப்பிடும்போது சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இது வந்து பெரிய ஜவ்வரிசிங்கிறதுனால பார்க்குறதுக்கு கொஞ்சம் மொத்தையாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் சின்ன ஜவ்வரிசி எடுத்தீங்கன்னா நல்லா நைஸாக மெலிசாக தட்டிக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசியை இந்த மாதிரி ஒவ்வொரு குழிலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டி செஞ்சுக்கலாங்க. மொத்தமாக நான் எடுத்த ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு எனக்கு ஒரு பதினாறு வத்தல் கிட்ட கிடச்சிருக்கு. இப்போது நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டில் எல்லா ஜவ்வரிசியும் தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது இந்த ஜவ்வரிசி வத்தலை நம்ம வேக வைக்கிறதுக்கு இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ரெடி பண்ண இந்த இட்லி தட்டை உள்ளே இறக்கி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க.
இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லாவே வெந்திருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போது இந்த பிளேட்டை எல்லாம் வெளியே எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதை நம்ம எடுக்கணும். சூடோடவே நம்ம எடுத்தோம்னா வராது, அப்படியே ஒட்டி போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லியெல்லாம் எடுப்போம்ல, அந்த கரண்டியால் எடுத்துக்கோங்க. எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா தட்டுலேயும் இருக்கிற ஜவ்வரிசி வடகத்தை ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வைக்காமல் கொஞ்சம் தள்ளியே வச்சு காய வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேன் காற்றுலையோ இல்லை வெயிலையோ வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் கழிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த அளவுக்கு காஞ்சிருக்கும். முழுமையாக காஞ்சிருக்காது, மேலே ஃபுல்லாக காஞ்சிருக்கோங்க. அந்த சைடு ஃபுல்லாக நமக்கு கொஞ்சம் காயாமல் ஈரமாக இருக்கும். அப்படியே எடுக்கவும் வராது, கையால் அப்படியே எடுக்கவும் வராதுங்க. வெயிலில் நமக்கு காய வச்சதுனால இது வந்து அந்த சைடு வந்து நமக்கு பின்பக்கம் ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி தோசை இருக்கிற கரண்டியால் எடுத்தீங்கன்னா எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா காஞ்சிருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் கரண்டியால் எல்லா வடகத்தையும் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபேன் காற்றுலையோ வெயில்லையோ நீங்கள் காய வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் நமக்கு இந்த வடகம் வந்து நல்லாவே காஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் கழிச்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி வடகம் ரொம்பவே சூப்பராக காஞ்சிருக்கு. ஈரப்பதம் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சுக்கோங்க. இப்போ இந்த வடகத்தை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூடான எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வத்தல் போட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக அரிசி வத்தல் பொரிக்கிற மாதிரி இந்த ஜவ்வரிசி வடகத்தை பொரிக்க முடியாதுங்க. இது கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் அமுத்தி விட்டு தான் நம்ம பொரிக்கணும். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி நமக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா பெருசு பெருசாக நல்லா முத்து முத்தாக நமக்கு வெந்து வரும். இந்த ஜவ்வரிசி வடகம் வீட்டில் யார் வேணாலும் செய்யலாங்க. நம்ம எந்த அளவுக்கு மெலிசாக தட்டி வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்லா முத்து முத்தாக இந்த ஜவ்வரிசி வடகம் கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப திக்காக நீங்கள் வேக வச்சிங்கன்னா நமக்கு சரியாக வேகாது, சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக நம்ம வீட்டிலையே ஜவ்வரிசி வடகம் ரொம்ப சூப்பராகவே பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதி food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.